வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் பேட்ரியட் டேஸ். இது ஒரு டெரரிசம் படம். ஸ்டார்டிங் சீனில் டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவர் கூட ரெண்டு போலீஸ் இருக்காங்க. ஒரு வீட்டை போயிட்டு கதவை தட்டி கதவை தர அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உள்ள இருக்கிறவன் கதவை திறக்க மாட்டான். உடனே டெபுட்டி கமிஷனர் கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள போறாரு. அதே சமயம் அவர் காலும் அடிபடுது. தாங்கி தாங்கி போய்கிட்டு உள்ள யாருன்னா இருக்கிறாங்களா செக் பண்றாரு. உள்ள ஒருத்தவன் ஜட்டி போட்டுக்கிட்டு ஒரு ரூம் உள்ள ஓடுறான். என்ன எதுவும் செய்யாதீங்க, என்ன எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி கையை தூக்குறான். டெபுட்டி கமிஷனர் போயிட்டு ஏன்டா அந்த பொம்பளையை அடிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. இல்லைங்க, நான் அப்பாயின்மெண்ட் வாங்க தான் போனேன், அவங்க தான் அயன் பாக்ஸால அடிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே கமிஷனர் அங்க வந்துடுறாரு. என்ன அவன் மேல ரத்தம்னு கேட்க உடனே டெபுட்டி கமிஷனர் அதை தான் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு வாங்க அப்படின்னு சொல்ல டெபுட்டி கமிஷனர் கூட வந்த ரெண்டு போலீஸும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு டெபுட்டி கமிஷனர் பத்தி பேசுறாங்க. இந்த ஆளு யாரோ போய் அடிச்சுட்டானா, அதனால பனிஷ்மெண்ட்டா ஒரு நாள் டிராபிக் போலீஸை வேலை செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க, டேய் என்னை பத்தி பேசாதீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு அந்த சீனை முடிக்கிறாங்க. அடுத்த சீன்ல ஒரு கப்புள்ஸை காமிக்கிறாங்க. டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு மாரத்தான் போகலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து ஹீரோ டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃப் தூங்குற ரூம்ல யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு பாக்குறாரு. உருட்டி விட்டு ஒய்ஃபை எழுப்பி விட்டுறாரு. ஒய்ஃப் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு நாளைக்கு காலைல மாரத்தான்ல டியூட்டி இருக்கு, யூனிஃபார்ம் தான் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளில வந்துடுறாரு. அடிப்பட்ட காலில் சுத்தி இருந்த பேண்டட் அவுத்துட்டு பீர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்து மாரத்தான் டே பொழுது விடியறத காமிக்கிறாங்க. அடுத்து ஒரு சைனாக்காரன் புது கார் வாங்கியிருக்கான் போல. அவங்க ஃபேமிலிக்கு வீடியோ கால் பண்ணி காரை பத்தி பேசிட்டு இருக்கான். அடுத்து ஒரு ஃபேமிலியை காமிக்கிறாங்க. அம்மாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஒருத்தன் லேப்டாப்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கான், பாம் எப்படி செய்யணும் அப்படின்னுட்டு. இவன் தான் டெரரிஸ்ட் போல. அடுத்து டெபுட்டி கமிஷனர் போலீஸ் காமிக்கிறாங்க. காலையில அடிப்பட்ட காலோட எக்ஸசைஸ் செஞ்சுட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வேலைக்கு கிளம்புறாரு. அடுத்த சீன்ல மாரத்தான் நடக்க போற போட்டி இடத்த காமிக்கிறாங்க. டெபுட்டி கமிஷனர் காலை தாங்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாரு. உனக்கு பினிஷிங் லைன்ல தான் வேலை, அங்க விஐபி எல்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே டெபுட்டி கமிஷனர் அவங்க ஒய்ஃபுக்கு கால் பண்ணி எனக்கு முட்டி வீங்கிட்டே இருக்கு, அந்த பேண்டு மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறியா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. ஒய்ஃபும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அடுத்து டெரரிஸ்ட் ஃபேமிலியை காமிக்கிறாங்க. அதுல அவங்க அண்ணன் தான் மெயினான ஆள் போல. செஞ்சு வச்ச பாம்பெல்லாம் ஒரு குக்கர்ல வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு குறைஞ்சது நூறு பேரை சாவடிக்கணும் அண்ணன் தம்பி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல மக்கள் கூடுறத காமிக்கிறாங்க. மாரத்தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ராணுவ வீரர்கள்லாம் அஞ்சலி செலுத்துறாங்க. துப்பாக்கியால சுட மாரத்தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அதே சமயம் போலீஸ்காரங்க பினிஷிங் லைன்ல சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடுல அந்த சைனாக்காரன் பிசினஸ் பத்தி பேசிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல மாரத்தான் பினிஷிங் லைன்ல ஒருத்தர் பினிஷ் பண்றதை காமிக்கிறாங்க. அதே சமயம் டெரரிஸ்ட் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் மாரத்தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. மக்கள்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. அந்த மக்களோட மக்களா டெரரிஸ்ட் ரெண்டு பேரும் பேக்கை அங்கங்க வச்சுட்டு போறானுங்க. டெபுட்டி கமிஷனர் ஒய்ஃப் அந்த பேண்டை தந்து கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அதே சமயம் ரெண்டு மூணு இடத்துல பாம்பு வெடிக்குது. மக்கள்லாம் அலறு அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ்லாம் வருது. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அடிப்பட்டவங்களை எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. எஃப்பிஐ உயர் அதிகாரி, கவர்னர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. உயர் அதிகாரியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது இறந்து போனவங்க சடலத்தை எடுக்கிறதுக்கு அவங்க ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க, எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் உயர் அதிகாரி எதையும் கிளியர் பண்ணாதீங்க, அதுல இருந்து ஆதாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே டெபுட்டி கமிஷனர் ரொம்ப கோவக்காரர் தான் போல எஃப்பிஐ அதிகாரி மேல கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் உயர் அதிகாரி சொல்றாரு, இன்னும் சில குண்டுகள்லாம் வெடிக்காம இருக்கலாம், ரொம்ப கேர்ஃபுல்லா கையாளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இது டெரர் அட்டாக்குன்னு சொல்லி பிரஸ்ல ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இன்னொரு போலீஸ் சொல்ல, இது டெரர் அட்டாக்குன்னு சொன்னா பங்கு சந்தை எல்லாம் கொலாப்ஸ் ஆகும், வேணான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாம்பு வெடிச்ச இடத்த பார்த்துட்டு இது டெரர் அட்டாக் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது சொல்றாரு. இங்க இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எஃப்பிஐ அதிகாரி பக்கத்துலேயே ஒரு ஆபீஸ் செட் பண்ண சொல்றாரு. உடனே செட் பண்றதை காமிக்கிறாங்க. நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கமிஷனரை பார்த்து ஒரு சின்ன பையனை புடிச்சு வச்சிருக்கீங்களாமே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்ல, வதந்தியை நம்பாதீங்கன்னு சொல்லி மக்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியா இருக்கணும், நீங்க எடுத்த ஃபுட்டேஜ் வீடியோ போலீஸ்காரங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமிஷனர் சொல்றாரு. பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்த இருந்து ரெக்கவர் பண்ண போன் எல்லாத்தையும் செக் பண்றதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் டெபுட்டி கமிஷனர் அவங்க ஒய்ஃபுக்கு கால் பண்றாரு. அவங்க ஒய்ஃப் போன் எடுக்க மாட்டாங்க. ஒய்ஃபுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம டெபுட்டி கமிஷனர் குழப்பத்திலே இருக்காரு. உடனே அவங்க ஒய்ஃப் திரும்ப கால் பண்றாங்க. டெபுட்டி கமிஷனர் நீ எப்படி இருக்க, ஓகே தானே அப்படின்னு கேட்க, நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க ஓகேவா அப்படின்ற மாதிரி ஒய்ஃப் கேட்கறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் டெபுட்டி கமிஷனர் எஃப்பிஐ பார்த்து கோவப்படுறாரு. இவனுங்க என்ன கண்டுபிடிக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் எஃப்பிஐ உயர் அதிகாரிகிட்டே போய் பேசுறாரு. சாட்சி இல்லாம எதுவும் கண்டுபிடிக்க முடியாது, உடனே அடிபட்டவங்களை போய் விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே எஃப்பிஐ அதிகாரி ஆமா டெபுட்டி கமிஷனர் சொல்றது ரைட்டு தான், ரெண்டு பேர் போய் விசாரிங்க, அது மட்டும் இல்ல அடிபட்டவங்களோட தீவிரவாதிங்க இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்ல, அதே சமயம் அடுத்த ரெண்டு டெரரிஸ்டையும் காமிக்கிறாங்க. நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அண்ணன் ஒய்ஃப் வந்து பால் கெட்டு போச்சு, பால் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அண்ணன் தம்பி அனுப்பிச்சு விடுறான். இன்னொரு சைட்ல டெபுட்டி கமிஷனர் அடிபட்டவங்களை எல்லாரையும் விசாரிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாரு. அவங்க ஒய்ஃப் ஓடி அந்த கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்த சீன்ல பாம்பு வெடிச்ச டைம்ல கேமரா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தவனை சஸ்பெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து டெபுட்டி கமிஷனர் கூப்பிட்டு ஐடியா கேட்கறாங்க. இந்தந்த டைம்ல இங்க இங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அந்த தீவிரவாதி அங்கங்க போயிட்டு இருக்கான். அந்த தீவிரவாதி கிளிப்பு கிடைக்குது. ஃபைனலா அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிடறாங்க. ஆனா போட்டோ கிளியரா இல்ல. அதே சமயம் இவங்க தான் பாம்பு வச்சாங்கன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணல. எஃப்பிஐ அதிகாரி கூட இருக்கிற அதிகாரிங்க போட்டோவை ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்றாங்க. எஃப்பிஐ அதிகாரி அதை நான் கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்ல அந்த போட்டோவை டெபுட்டி கமிஷனர் நியூஸ் ரிப்போர்ட்டருக்கு தெரியாம எடுத்து அனுப்பிச்சு விட்டுறாரு. உடனே நியூஸ் சேனல்ல இருந்து அங்க இருக்க ஆபீசருக்கு ஒருத்தருக்கு கால் வருது. அந்த போட்டோவை நாங்க ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்ல உடனே எஃப்பிஐ அதிகாரி நியூஸ் ரிப்போர்ட்டர் எல்லாம் கூப்பிட்டு அந்த போட்டோவை ரிலீஸ் பண்றாரு. அந்த நியூஸை பார்த்துட்டு இருந்த தீவிரவாதி நம்ம உடனே கிளம்பணும், எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க ஒய்ஃப் வந்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த சீன்ல தீவிரவாதிங்க கார்ல போறதை காமிக்கிறாங்க. உனக்கு கன்னு வேணும்ல, அந்த போலீஸ்காரங்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரனை சுட்டுட்டு கன்னு எடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. அந்த போலீஸ்காரன் கன்னை விடமாட்டான். உடனே பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு ஆள் ஓடி அந்த என்னன்னு கேட்க ரெண்டு தீவிரவாதிகளும் ஓடி போயிடறானுங்க. உடனே இந்த நியூஸை போலீஸ் எல்லாருக்கும் சொல்லி அலர்ட் பண்றாங்க. அடுத்து ஒரு இடத்த கார் வந்து நிறுத்துறானுங்க. அந்த சமயம் பக்கத்துல சைனாக்காரன் செல்ல மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். உடனே அண்ணன் தீவிரவாதி ஹெல்ப்னு கேட்டு கதவை லாக் பண்ணிட்டு கன் பாயிண்ட்ல சைனாக்காரனை நிறுத்துறானுவோ. சைனாக்காரன் பர்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு டிக்கி ஓப்பன் பண்ண சொல்லி எல்லா பாம்பையும் அதில் எடுத்து லோட் பண்றானுவோ. சைனாக்காரனை டிரைவர் சீட்ல இருந்து இறக்கிட்டு இவன் போய் அதுல உட்காடுறான். எதுவும் பேசக்கூடாது, கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போறான். அதுக்கப்புறம் சைனாக்காரன் வேர்த்து விறுவிறுத்து உட்காந்துட்டு இருக்கான். உன்னுடைய ஏடிஎம் பின் என்ன அப்படின்னு கேட்கறான். அவனும் சொல்ல ஒரு ஏடிஎம்ல வந்து பணம் எடுக்கிறாங்க. அதே சமயம் போலீஸ்லாம் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தீவிரவாதி சைனாக்காரன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், நம்ம நியூயார்க் போறோம், அங்க போய் பாம்பு வெடிக்கிறோம், நிறைய பேரை சாவடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல சைனாக்காரன் அழுவிக்கிட்டே என்னை விட்டுடுங்க, நான் போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றான். வாயை மூடு, இல்லைன்னா சாவடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மாரத்தான்ல குண்டு அடிச்சது யார் தெரியுமா, நாங்க தான். சைனாக்காரன் இன்னும் அதிகமா பயப்படுறான். உடனே ஒரு பெட்ரோல் பங்க் வருது. அங்க போய் பெட்ரோல் போட போறானுங்க. தம்பி தீவிரவாதி இறங்கி பெட்ரோல் போறதுக்கு பாக்குறான். கார்டு ஒர்க் ஆகாது, கேஷ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்க அண்ணன் தீவிரவாதி கிட்ட கேஷ் கேட்கறான். உடனே அண்ணன் தீவிரவாதி கேஷ் கொடுத்துட்டு தின்றதுக்கு எதனா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல பெட்ரோல் போடாம நேரா கடைக்கு போயிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கின சைனாக்காரன் காரை விட்டு இறங்கி ஓடுறான். பக்கத்துல இருக்க ஷாப்ல போயிட்டு போலீஸ்காரங்களை கூப்பிடுங்க, என்ன ஒருத்தவன் கொல்ல வரான், மாரத்தான்ல பாம்பு வச்சு இங்க தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல உடனே அந்த கடையில இருக்கிறவரு போலீஸுக்கு கால் பண்ணி சொல்றாரு. தீவிரவாதி ரெண்டு பேரும் பெட்ரோல் பங்க்ல இருந்து உடனே கிளம்பி அவனுங்க காரை விட்ட இடத்துக்கே வந்துடுறானுங்க. எல்லா பாம்பையும் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு சண்டை வருது. அண்ணங்காரன் தம்பியை ரெண்டு அடி அடிச்சுட்டு சொல்றான், சைனாக்காரன் காரை ஒரு இடத்த விட்டுடலாம், நான் அந்த கார்ல வர, நீ என்னை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்ல தம்பிக்காரனும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். அதே சமயம் டெபுட்டி கமிஷனருக்கு இன்னும் பனிஷ்மெண்ட் முடியல போல. ரவுண்ட்ஸ்ல இருந்த டெபுட்டி கமிஷனர் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு சைனாக்காரனை விசாரிக்கிறாரு. சைனாக்காரன் நடந்த விஷயத்த சொல்லிட்டு ட்ராக்கிங் நம்பர் எனக்கு தெரியும், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ட்ராக்கிங் நம்பர் கொடுக்குறான். அதுக்கப்புறம் போலீஸ் ஜிபிஎஸ் ட்ராக் பண்ண அவன் எங்க இருக்கான்னு தெரியுது. உடனே பக்கத்துல இருந்த பெட்ரோல் வண்டிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. பெட்ரோல்ல இருக்க போலீஸ் நான் பார்த்துட்டேன், இங்க தான் இருக்கானுங்கன்னு சொல்ல தீவிரவாதிங்க ரெண்டு பேரும் காரை சந்தில விட்டுட்டானுங்க. பெட்ரோல் போலீஸ் பின்னாடியே வந்து செக் பண்றாங்க. அந்த சமயம் அண்ணன் தீவிரவாதி பாத்துறான். உடனே பக்கத்துல இருந்த பெட்ரோல் போலீஸும் வந்துடுறாரு. அந்த காருக்கிட்ட போய் நிறுத்திட்டு பார்த்துட்டு இருக்காரு. உடனே தீவிரவாதி இறங்கி துப்பாக்கியால சுட ஆரம்பிச்சிடறான். உடனே போலீஸ் பேக்கப் தேவைப்படுதுன்னு இன்ஃபார்ம் பண்ண பக்கத்துல இருந்த வயசான பெட்ரோல் போலீஸ் உடனே காரை சறுக்குன்னு திருப்பி ஸ்பாட்டுக்கு கிளம்புறாரு. காருக்கு பின்னாடி இருந்து போலீஸ் சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் தீவிரவாதிங்க ரெண்டு பேரும் பாம்பை கொளுத்தி தூக்கி போறானுங்க கார் மேல. பாம்பு வெடிக்க ரெண்டு போலீஸாலையும் ஒன்றும் முடியல. ஒரு இடத்த போய் மறைஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் தோட்டாவும் தீரப்போகுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. உடனே பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு சுத்தியை தூக்கி போட்டு போலீஸ் இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி ஒரு பப்ளிக் சொல்றாரு. உடனே வயசான போலீஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. இங்க இருக்க போலீஸ் வயசானவர் பார்த்து கவர் பண்ண சொல்ல, நீ இங்க பாரு, நான் பின்னாடி போய் பாக்குறேன் அப்படின்னுட்டு கெத்தா போறாரு. பக்கத்துல போய் பாத்துறாரு. அவனு அந்த சைடு பார்த்து சுட்டுட்டு இருக்கானுவ.
இவர் இந்த சைடு தெரியாம வந்து ஷூட் பண்றாரு. ஷூட் பண்ணும்போது காலில் சுட்டுறாரு. ஒரு தீவிரவாதி கீழே விழுந்துடுறான். அதே சமயம் அண்ணன் தம்பிக்காரன் கிட்ட சொல்றான், நீ நியூயார்க் போ, அங்க நிறைய பேர் கொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே எழுந்து தாத்தா போலீஸை நோக்கி போயின்னு இருக்கான். போயிட்டு துப்பாக்கிலேயே சுட்டுட்டு இருக்கான். தாத்தா போலீஸ் கெத்த ஒரே இடத்த நிக்கிறாரு. இவனால கரெக்டா சுட முடியல. தாத்தா போலீஸ் அண்ணங்காரனை சுட்டுட்டு மேலே ஏறி அடிக்கிறாரு. உடனே தம்பிக்காரன் வண்டி எடுத்துட்டு திருப்புறான். அண்ணங்காரனை ரெண்டு பேர் போலீஸ் அடிச்சிட்டு இருக்க அண்ணங்காரன் மேலேயே ஏத்திட்டு தம்பிக்காரன் போயிட்டு இருக்கான். அதே சமயம் பக்கத்துல இருந்த எல்லா பெட்ரோல் போலீஸும் இங்க வந்துட்டாங்க. இவன் தப்பிச்சு போற வண்டியை பார்த்து சுட்டுட்டு இருக்காங்க. அதே மாரி இவன் தப்பிச்சு போயிடுறான். உடனே போலீஸ் தம்பிக்காரன் போற வழியை ஓடிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா வண்டி இருக்கிறத பார்த்துட்டு போலீஸ் மெதுவா கதவை திறக்கிறாங்க. உள்ள ஆளை காணோம். எங்க தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான் போல. உடனே நியூஸ்ல ஒரு தீவிரவாதி என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் எஃப்பிஐ ஆபீசர் அவனை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க அவன் ஏற்கனவே தீவிரவாதி அப்படின்ட்டு அவங்க லிஸ்ட்ல இருக்கு. கார் நின்று இடத்த பக்கத்துல சுத்தி சுத்தி தேடிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்க உயர் அதிகாரி கூட மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங்ல கவர்னர் சிட்டி ஃபுல்லா ஊரடங்கு போட்டுடலாம், தீவிரவாதி வெளியே போகாம மாட்டிக்குவான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே நியூஸ்லயும் போலீஸும் அறிவிச்சிட்டு இருக்காங்க, ஊரடங்கு அறிவிச்சிருக்காங்க, யாரும் வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்ல அதே சமயம் தேடுதல் வேட்டையும் நடந்துட்டு இருக்கு. எஃப்பிஐ அதிகாரி சொல்றாரு, தீவிரவாதி ஒய்ஃபை விசாரிக்கிறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆள் வராங்க அப்படின்னு சொல்ல உடனே பக்கத்துல இருந்தவன் சார் அவன் லொகேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றான். உடனே அந்த லொகேஷனுக்கு போலீஸ் அனுப்புறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸோட ரூம்ல இருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டு போலீஸ் வராங்க. கதவுல பாம்பு வச்சு உடைச்சிட்டு உள்ள போய் பாக்குறாங்க. உள்ள அந்த தீவிரவாதி இல்ல. அடுத்த சீன்ல பொழுது விடியற மாதிரி காமிக்கிறாங்க. அதே சமயம் ஒரு தாத்தா பாட்டி கிட்ட சொல்லிட்டு நான் வெளியே போய் தம் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்ல பாட்டி வேணான்னு சொல்றாங்க. தாத்தா எட்டி பார்க்கும்போது கீழே ஏதோ கிடக்குறத பாக்குறாரு. தாத்தா அது என்னன்னு போய் பாக்குறாரு. போட்டு கதவு திறந்திருக்கிறத நோட் பண்ணிட்டு உள்ள யாரோ இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே போலீஸ் கிட்ட போய் சொல்ல உடனே போலீஸ் மெதுவா போய் பாக்குறாங்க. அவன் இங்கதான் இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது. உடனே எல்லா போலீஸுங்க சொல்ல அங்க வந்துடுறாங்க. அதே சமயம் தீவிரவாதியை உயிரா பிடிக்கணும்ட்டு டாக்டிக்கல் டீம் அவர் சொல்றாங்க. கண்ணி வெடி வீசுறாங்க. தீவிரவாதி வெளியே கை தூக்கிட்டு சரண்டர் ஆகிறான். அதே சமயம் எஃப்பிஐ அதிகாரிக்கு பிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே சந்தோஷமாயிடுறாங்க. மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. மக்களே, இந்த படம் எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.